மாடுக்கு வருவாங்களா?
Time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஊரனங்குடி தியா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி IMK நண்பர்கள் வீரர்கள் துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
கைதட்டுங்கள், சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி எனக்க இது ஒன்றும் புதிதல்ல
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
தொண்டி IMK நண்பர்கள் வீரர்கள் இங்கே துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்திறங்கி தானம் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் படுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, இல்லை
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான்.
வடமஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராவணனுக்கு வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான்
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பாரனூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மேற்கு புறம் உள்ள ஆண்கள்லாம் தயவு செய்து இப்ப வந்துருங்க. விழா கமிட்டி எவ்வளவு அப்புறப்படுத்துங்க. முதல்ல இந்த கிரவுண்டுக்குள்ள உள்ளவங்க முதல்ல இப்பவே நம்ம ஆரம்பிச்சாதான் எல்லாத்தையும் பாடலாம். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் வந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாரும் கொஞ்சம் கமிட்டில அந்த விளையாடுற பசங்களை தவிர மத்த எல்லாரும் வெளியேற்றிருங்க. விழா கமிட்டியை தவிர கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
ராவணனின்
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டது. கைதட்டுங்கள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்ட ராஜசிங்கமங்கலம் ஒன்றியம் ஊரனங்குடி தியா நாச்சியார் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் வண்டிற்கு பெருமை சேர்த்திட தொண்டி IMK வீரர்கள் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
12 மணி ஆயிடுச்சு, இன்ன கள சூடு பிடிக்கல. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்ட இது அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கை தட்டுங்க.
என சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பாரனூர் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவோ?
துடிதுடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam அண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் ஊரனங்குடி தியா நாச்சியார் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வருகின்ற 10/3/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் ரேணுகா தேவி பூமாரியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் என் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிழ் என்று ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்க மங்கல ஒன்றியம் பாரனூர் அமைந்து அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற வீரமா காளியம்மன் ஆலய மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் மஞ்சு விரட்டு திருவிழா மிக சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று பல்வேறு மாவட்டங்கள் வருகின்ற மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்கள் வருகை விழாக்களில் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் ஒன்றியம் பாரனூர் சீமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஊரனங்குடி தியா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவி பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெற்று விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட IMK நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் என்னை பின்தொடர,
விதைத்த நடை கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலை உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிழுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றுவிட்டது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
கைதட்டுகள், சீட்டிடு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மறந்து
உங்களது கரவோசை அக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்கள் மனம் மணக்கின்றது.
பாரனூர் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
சிடு சிடுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து, வாசகி என்னும் பாம்பை நாராக கிழித்து, காலையில் கழுத்தில் திணித்து, உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இந்த அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஊரனங்குடி தியா நாச்சியார் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தியா நாச்சியார் அவர்கள் ரோலெக்ஸ் காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி IMK நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொண்டி ஐயன் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தர இருக்கின்ற தேனி மாவட்டம் மண்வாசம் லாவண்யா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கைதட்டுகள் சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தேசியமும் தெய்வீகம் தனது இரு கண்கள் என்று வாழ்ந்து மறைந்த தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதன்
கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ, மணி 12 ஆச்சு, இன்னும் சத்தமல்ல, ஆட்ட சூடு பிடிக்கல. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
ராமநாதபுரம் மாவட்ட ஊர்ணங்குடி சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சு விரட்டுகள் சிறப்பில் வருகின்றுள்ள ஆடானே ஸ்டூடியோ நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பிளக்ஸ் அன்பளிப்பு அளித்த ஆடாலே பிளக்ஸ் உரிமையாளர் கௌசிக் தேவர் கடம்பாகுடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும்
அவர்களும் இணைந்து இந்த வடமஞ்சு விரட்டியை சிறப்பான முறையிலே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற பால் குருவி தம்பி செல்வா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வீர்வையாட சிந்த அரும்பாடு பாட்டுக் கொண்டிருக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும்
மாட்டின் வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் கடைசி 5 நிமிடம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுகள் சீட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ராமநாதபுரம் மாவட்ட ஊரணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அதே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட ரோலக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டி IMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4. தம்பி மாட்டுல முட்டிங்க, எம்டி முட்டு முட்டக்கூடாது, சரிங்களா?
கைதட்டுகள் சீட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டு வீரர்களை உற்சாக. வெல்வது யார், வெல்ல போவது யார்? ஊரடங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருமனந்தல் மந்தைய மாட்டின் உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு தொண்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
அடே வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு ஊரனங்குடி தியா நாச்சியார் ரோலக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டி IMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
பெண்கள் குலவையிட்டால் மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடிகள். கடைசி 3 நிமிடங்கள் உங்களுக்கான நேரம். கடைசி 3 நிமிடம். கைதட்டு சீட்டு வீரர்களே உற்சாக.
காளையா
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளை. மாட்டு விடு.
அணே அணே அணே.
இறங்கு, இறங்கு, இறங்கு. விடு, விடு.
தம்பி இங்க 5ஆம் நம்பர் வா, நீ 5ஆம் நம்பர் வா. டேய் தம்பி, தம்பி பச்சை சட்டை, தம்பி பச்சை சட்டை நாங்க பேசிக்கிறோம், இங்க எதுக்கு உட்கார்ந்திருக்க தம்பி? டேய் தம்பி.